بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه. سيجزون ما كانوا يعملون. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين أما بعد. فقد قال الله تعالى بالقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته இல்லவன் தும்ஸ்லிமுன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய இல்லாமல் அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் போர் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக கணித்திற்குரிய இல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே இல்லாமல் அல்லாஹின் பேரர்களால் அவனுடைய மாம்பெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த தரம்லானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நான் தொடர்ச்சியாக அல்லாஹ்மா அல் ஹுசன் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் அடிப்படையிலே செயல்படுத்துவதும் அதை மனப்பாடம் செய்து கொள்வதும் அதன் மீது நம்பிக்கை வைப்பதும் ஒரு அடியானுக்கு இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை நபிகள் நாயம் செல் அல்லாஹ் அலை செலவருக்குறி கூறியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே நாம் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் என்று ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம் எனவே அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே நாம் அனைவருமே அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வது கட்டாய கடமையாக இருக்கிறது அல்லாஹுடைய திருநாமங்களை நாம் விளங்கி கொண்டால் புரிந்து கொண்டால் அல்லாஹை வணங்குவதிலும் அடிபணிவதிலும் கட்டுப்படுவதிலும் இணை விட்டு தூரமாக்குவதிலே நாம் நிச்சயமாக பாதுகாப்பிட்டு விடுவோம் எனவே அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நிச்சயமாக அல்லாவுடைய திருநாமங்களை பற்றி நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் எனவேதான் இன்றைய தினம் நாம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அ் அல்லாஹு தாலா ரிசுக்கு அளிக்கக்கூடியவன் அர் ராசிக் உணவளிக்கக்கூடியவன் ரிசுக்கு தரக்கூடியவன் உலகத்தினுடைய எல்லா வகையான தேவைகளையும் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மட்டுமே தான் உணவளிக்கக்கூடியவன் ரிசுக்கே கொடுக்கக்கூடியவன் எல்லா படைப்பினங்கள் மீது ரிசுக்கு வழங்குவதை தன் மீது இறைவன் கடமையாக்கி கொண்டான் எனவே தான் அல்லாஹ் மகானவு தலா திருமலை ஆணில் குறிப்பிடும் போகிறது இந் அல்லாஹ் ஓர் மதீன் என்று அல்லாஹ் தலா குறிப்பிடுகிறான் இந்நல்லா நிச்சயமாக அல்லாஹ் ஓர் ரஸ்ஸாக்கு அவன் தான் மிக்கவன் வல்லமை மிக்கன் உறுதியானவன் என்று அல்லாஹுதலா புரகானின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறான் எனவே கூடியவன் எல்லா வகையான தரக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் அதற்கான வலிமையும் வல்லமையும் அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே தான் இருக்கிறது இது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்லாஹுதான் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா படைப்பினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் இறைவன் ரிசுக்கை கொடுத்து கொண்டிருக்கிறான் எனவே தான் தாலாவுடைய பெயர்களில் ஒரு பெயர் ஆர் ரிசாக்கு அது மட்டுமில்லா ராசிக் என்றும் திருமறை குரானில் கிட்டத்தட்ட ஐந்து இடங்களில் அல்லாஹு தாலாவுக்கு ரிசாக் என்பது ஒரே இடத்தில் தான் வருகின்றது எனவே அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார் ரிசுக் என்பதை அல்லாஹ் தாலா ரிசுக் என்ற வார்த்தை குரானில் நூத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹு தலா குறிப்பிட்டு இருக்கின்றான் எனவே அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லையார்கள் அல்லாஹுடைய திருநாமங்களில் மிக முக்கியமான ரசாக் அல்லாஹு தலா உணவளிக்கக்கூடியவர் ரிசுக்கு அளிக்கக்கூடியவர் மனிதனுடைய எல்லா தேவைகளையும் கொடுக்க ரிசுக்கு என்பது வெறும் உண்ணக்கூடிய உணவு மட்டுமல்ல உலகத்தின் எல்லா தேவைகளையும் வழங்கக்கூடிய வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தான் இருக்கிறது ரிசுக் என்பது இறை நம்பிக்கையாளருடைய ரிசுக் என்ன தெரியுமா ஈமான் எல்மு நல்ல அமல்கள் செய்வது சாலியான மனிதர்களாக இருப்பது அது மிகப்பெரிய ஒரு ரிசுக் என்பதையும் முஃபசீரின்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள் ரிசுக்கில் மிக முக்கியமான ரிசுக் என்ன ஒரு ஆள் ஈமான் கொண்டிருப்பது சாலியான அமல் செய்வது நல்ல பிள்ளையாக மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருப்பது இதுவெல்லாம் அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு ரிசுக் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இனிமேல் அன்பிற்குரிய அல்லாவின் அடியார்களே அல்லாஹ் சுஹான் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா படைப்பின்

உணவு அளிப்பது மிக சிறந்தவன் என்று அல்லாஹத்தாலா குரானிலே ரிசுக்கு தரக்கூடிய உணவு அளிக்கக்கூடியவன் எல்லா வகையான தேவையும் கொடுக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் சிறந்தவன் என்பதை குரானில் அல்லாஹாலா பட இனங்களிலே சொல்லிக்காட்டு இந்த ரிசுக் என்பது உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவளுக்கு அதிகமாக கொடுக்கிறான் யாருக்கு நாடுகிறான் அளந்து கொடுக்கிறான் என்பதையும் இந்த ரிசுக் என்பது அல்லாவுடைய கை தான் இருக்கிறது அல்லாவுடைய கைவசம் தான் இருக்கிறது என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என அல்லாஹ் ஒருவன் தான் ரிசுக்கு தரக்கூடியவன் அவன் தான் எல்லா மனிதர் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு அதிகமாக கொடுக்குறான் யாருக்கு நடக்கிறார் அவர்களுக்கு அல்லாகுதால் அளந்து கொடுக்கிறான் அதே ரபுல்லாலமின் திருமறை குரானிலே சூரத்தில் இஸ்ரா பதினேழாவது சூராவினுடைய நு முப்பதாவது வசனத்திலே சொல்கிறான் இன்ன ரப்ப க எபுசுத்தலிமைய ஷா உயக்கத்தில் இன்ன உ க நபியாதி ஹபீரம் அல்லாஹ் அல்லாஹர் புல்லாலும் நிச்சயமாக உங்களுடைய இறைவன் அடியார்களை யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு விசாலமாக அதிகப்படியாக ஆக்கி கொடுக்கிறான் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு கலந்து கொடுக்கிறான் நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹால தன்னுடைய அடியார்களை ஒற்று கவனிக்கக்கூடியவனாக அவனைப் பற்றி அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹூத்தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான் அப்ப அல்லாஹ் ரிசுக் என்பது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது என்ற நம்பிக்கை நம்மளை எடுத்துட்டு வர வேண்டும் ஒவ்வொரு ஈமான் கொண்ட விளங்கிக் கொள்ள வேண்டும் ரிசுக் என்பது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது நமக்கு செல்வாக்கு கொடுப்பது ஈமானை கொடுப்பது கல்வியை கொடுப்பது இது எல்லாம் அல்லாவுடைய கையில் இருக்கு அல்லாஹ் யாருக்கு நாடுகிறோம் அவளுக்கு கொடுக்குறாரு அதே போல உலகத்தினுடைய அந்த உலக வாழ்க்கையில் ரிசுக்கு இருக்கிறது உண்ணக்கூடிய ரிசுக்கு செல்வாக்கு இருக்கிறது அதுவும் அல்லாஹுடைய கையில் தான் இருக்கிறது அவன் நாடகளுக்கு விசாலமா கொடுக்குறா நாடகளுக்கு அளந்து கொடுக்கிறான் என்று அபுல்லா திருமுறைப்பூர் ஆணின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறான் அதே போன்று அல்லாஹ் திருமறைப்பூர் ஆணின் மூலமாக அல்லாஹு தாலா ரிசுக்கை பற்றி சொல்லும் பொழுது இன்னாஹா புதல் குவத்தில் மத்தியின் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு

பதினோராது ஆறாவது வசனத்தில் சொல்கின்றான் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்கள் மீதும் உணவு கூடிய பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களின் மீதும் ரிசுக்கு கொடுக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அல்லாவிடம் மட்டும்தான் இருக்கிறது அல்லாவிடமிருந்தான் பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் ரிசுக்கு கிடைத்துக் கொண்டு இருக்கிறது என்பதை அல்லாஹு குறிப்பிட்டு காட்டுகிறான் அதே போன்று அன்கபூத்

தான் இவைகள் எல்லாத்துக்கும் உணவு விலைக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான் வையாக்கும் உங்களுக்கும் அவன் தான் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா கால்நடைகளுக்கும் அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்கிறான் மனித சமூகத்திற்கும் தான் ரிசுக்கு கொடுக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சமய அழியும் நிச்சயமாக அவன் அனைத்தையும் அறிந்தவனாக அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் இப்போ ரிசுக்க வழங்கக்கூடிய வலிமை வல்லமை அல்லாஹ் ஒருவனிடம்தான் இருக்கிறது அவன் யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான் யாரு நாடு அதிகமாக கொடுக்கிறான் யாருக்கு நாடுகிறான் அளந்து கொடுக்கிறான் அது மட்டுமல்ல இந்த பூமி பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் சரி மனித சமூகத்திற்கும் சரி ரிசுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அல்லாஹுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது அவன் அடிப்படை அவன் அவனுடைய நாட்டத்தின் அடிப்படை தான் நமக்கு ரிசுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் அல்லாஹால சொல்லி காட்டுகிறான் மேலும் அல்லாஹ் சுபஹானு தாலா சூர் ஆன் கபூத் இருவத்தி ஒன்பதாவது சூரா பதினேழாவது வசனத்திலே அல்லாஹ் தல்லா சொல்லி காட்டுகிறான் இன்னல்ல தீன த புது இன்னலதீன தபுதூன் இந்தூன் இல்லா லா எம்லி பூனலுக்கும் ரிசுகா ரிசுக வ அபு வஷ்குல உயலி துரிஞ்சிடும் இன்னல்ல தீன தபது நம் இந்தூன் இல்ல அல்லாஹ் வீட்டு விட்டு யார் நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ லா இம்லி பூனலுக்கும் ரிசுக்கா உங்களுக்கு அவர்களால் ரிசுக்கு கொடுக்க முடியாது என்று அல்லாஹ் அடித்து சொல்கிறான் உலகத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களால் யாராலையும் உங்களுக்கு உணவு அளிக்க முடியாது கொடுக்க முடியாது உலகத்தினுடைய எந்த முடியாது எனவே நீங்கள் தேவையான ரிசுக்கேடுங்கள் அல்லாவிடத்திலே கேளுங்கள் அல்லாவிடத்திலே எதிர்பார்த்து கொண்டு முடிவு நமன் தான் நீங்கள் அல்லாவிடத்திலே பபுதகு அழந்த அல்லாஹ் எனவே அவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள் ஒஸ்கூருல அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் அவன் பக்கமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் எனவே அல்லாவை தவிர வேறு யாராலையும் ரிசுக்கு கொடுக்க முடியாது அல்லாஹ் ஒருவன் தான் ரிசுக்கு கொடுக்க முடிவன் உலகத்தில் அல்லாஹ் இயன்றிய வேறு எவரையெல்லாம் நம் இறைவனின் ஒருவன் இணைந்து கொண்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களெல்லாம் ரிசுக்கு தர இயலாது படைத்த அல்லாஹ் ஒருவனால் தான் ரிசுக்கு கொடுக்க முடியும் என்பது அல்லஹா குறிப்பிட்டு காட்டுகிறான் தெளிவாக அல்லாஹால சொல்கிறான் அவன் அல்லாத வேறு யாரிடத்தில் அதை வாங்க கொடுக்க முடியாது அதே போன்று அல்லாஹு முப்பத்தி ஐந்தாவது மூணாவில் நினைவூட்டுகிறான் யா யுவன்னா சுதுக்குரு நியமத்தெல்லா இழைக்கும் ஹல்மின் ஹாலிக்கு கை ஏசுக்கும்

ரிசுக் என்ற அந்த ரிசுக்கை அந்த உணவை அல்லாஹ் தான் கொடுத்து கொண்டிருக்கு எனவே அன்பிற்கு அல்லாஹ் நல்லே இபுனு ஜெனி ரஹ்மல்லா இபுனு அசீர் ரஹ்மல்லா அதிகமான மஹதீசின்கள் இமாம்களுடைய கருத்து க கருத்து என்னவென்று சொன்னால் ரிசுக் என்பது வெறுமன உணவு மட்டுமல்ல உணவு என்பது எல்லாருக்கும் அல்லாஹால கொடுத்து கொண்டிருக்கிறான் அதே போன்று மூமின்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிசுக் மூமின்கள் இறை நம்பிக்கையாளருடைய ரிசுக் என்னவென்று சொன்னால் அவர்கள் ஈமான் கொள்வது அவர்கள் அல்லாஹை நம்பிக்கை கொள்வது சாலியான அமல்களை செய்வது அவர்களுக்கு அல்லாஹு தலா ஈமான அடிப்படையில் வாழக்கூடிய நெசீவை கொடுப்பது இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ரிசுக் என்பதையும் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் உண்மையான மூமின்களுக்கு உண்டான ரிசுக் எது என்று சொன்னால் இல் ஹிதாயத்து கிடைப்பது இணைவை தரவிட்டு தூரமாக இருப்பது சாலியாக அமல்கள் செய்வது மர்மையினுடைய நம்பிக்கை வருவது இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ரிசுக் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லார்களே இப்போ ரிசுக் என்பது ரிசாக் அல்லாஹ் கையில் தான் இருக்கிறது எனவே அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று

மட்டுமே கிடைத்துக் கொண்டு இருக்கிறது எனவே அல்லாஹ் தால்லால்லா அவடைய பெயர்களில் ஒன்றாக ரஜாக்கர் ராஜிக்கு என்பதை நாம் புரிந்து மனதில் பதிவைத்து அது உறுதியாக இருந்து ரப்பிடத்திலே நாம் எப்பொழுதும் ரிஸ்க்கை கேட்கக்கூடியவர்களாக தேடக்கூடியவர்களாக ஈமான் என்ற ரிஸ்க்கும் அமல் என்ற ரிஸ்க்கையும் அல்லாஹ இடத்திலேயே நாம் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்கவேண்டும் அல்லாஹ் திருநாமங்களை உணர்வும் புரிவும் புரிந்து கொள்ளும் ஈமானில் உறுதியாக இருப்போம் படைத்த அல்லாஹ் இடத்திலேயே இதனை பிரார்த்திப்போம் எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே இவைகளை உணர்ந்து எதை நாம் கேட்டோம் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக آمين وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته